இன்று நீதிமன்றத்தில் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப வழக்கை பொறுத்து மனுதாரர்கள் ராம ரவிக்குமார் உள்ளிட்ட பலரின் சார்பில் விரிவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த வாதங்களில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார்கள். ஏற்கனவே அதில் முதல் கேள்வி, ஏற்கனவே அந்த தூணில், அந்த தூண் என்பது மூன்றாக சொல்லப்படுகிறது. ஒன்று கிரானைட் தூண், சர்வே ஸ்டோன், தீபத்தூண் என்று சொல்லப்படும் அந்த தூணில் ஏற்கனவே முன்பு தீபம் ஏற்றியிருந்தால் அதற்கான அடையாளங்கள் இருக்குமே என்ற கேள்வியை நீதிபதிகள் கேட்டார்கள். அதற்கு மனுதாரர்கள் தரப்பிலே காலப்போக்கில் அவை அழிந்திருக்கலாம் என்ற ஒரு பதிலை சொன்னார்கள். ரெண்டாவது, அந்த 172 ஏக்கரும் திருப்பரங்குன்ற மலையும் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே உயர்நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் அமர்வின் தீர்ப்பில் ஆடுகோழி வெட்டக்கூடாது என்ற வழக்கில் 3 நீதிபதிகளில் இருவர் திருப்பரங்குன்ற மலையில் சிக்கந்தர் தர்காவில் ஏதாவது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென்றால் தொல்லியல் துறையின் முன் அனுமதியை பெற வேண்டும் என்று நீதிபதி திரு விஜயகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த 3 நீதிபதிகள் தீர்ப்பு இந்த மலைக்கு பொருந்தும் போது அதே போல அந்த இடத்துல இன்னைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய தர்கா அருகில் உள்ள சொல்லக்கூடிய சோக்கால் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் தொல்லியல் துறை அனுமதி இல்லாமல் எப்படி பண்ண முடியும், அதற்கு என்ன பதில் சொல்றீங்க என்று நீதிபதி கேட்டார். தொல்லியல் துறையை இந்த வழக்கில் பல முறை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தொல்லியல் துறை இதுவரை வரவே மாட்டேங்குது. ஒன்றிய அரசின் தொல்லியல் துறையை ஓடி ஒளிகிறாங்கன்னு தெரியல. இதுவரை நீதிமன்றத்தில் வந்து இந்திய அரசின் தொல்லியல் துறை இதான் எங்க ஸ்டாண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. விதி 8 தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தில் விதி 8ல பல்வேறு நடவடிக்கைகளுக்கு தடை இருக்கிறது. அங்கே உணவு உண்பது, சமைப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு தடை இருக்கிறது. தொல்லியல் சின்னங்களை டேமேஜ் பண்ற வகையில ஏதாவது நடவடிக்கை இருந்தால் அதையும் தடை, அது அஃபென்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க என்று வைக்கப்பட்ட வாதத்திற்கு நீதிபதிகள் விளக்கம் கேட்டார்கள்.
அப்போது நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார். தீபம் ஏற்றினா அந்த தொல்லியல் சின்னம் பாதிக்கப்படுமே, அதுக்கு என்ன சொல்றீங்க என்று சொன்னார். அதற்கு மனுதாரர் தரப்பில் ஒரு தெளிவான விளக்கத்தை அவர்கள் வழங்கவில்லை. அடுத்து இடத்தை பொறுத்து தர்கா, அந்த தூண் தர்காவுக்கு எல்லைக்குள்ள வருதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, கோயில் அவங்க இடத்துக்குள்ள இது அளந்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க. வக்ஃபோர்டு அவங்க இடத்துக்குள்ள வருதுன்னு சொல்றாங்க, தர்கா அளந்தா தான் தெரியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற போது அது யாருக்கு சொந்தமான இடம்னு எப்படி முடிவு பண்றது, சிங்கிள் ஜட்ஜ் எப்படி முடிவு பண்ண முடியும் என்ற கேள்வியை கேட்டார்கள். அடுத்து, இது கஷ்டம் என்பதற்கான இது நீண்டகால பழக்கம், அங்கே தீபம் ஏற்றியிருந்த நீண்டகால பழக்கம் என்பதற்கான என்ன ஆதாரம், ராமரவிக்குமார் பெட்டிஷன்ல என்ன சொல்லியிருக்காரு என்ற கேள்வியை நீதிபதி அவர்கள் முன்வைத்தார்கள். ராமரவிக்குமார் பெட்டிஷன்ல அதுல எதுவுமே தீபத்தூண் என்ற வார்த்தையே இல்லை என்பதை நீதிபதி அவர்கள் கேள்வி சொல்லி இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க என்று கேட்டார்கள். தீபத்தூண் என்ற வார்த்தையே ராமரவிக்குமார் பெட்டிஷன்ல கிடையாது, அதுக்கு எப்படி சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டர் போட முடியும்? நீதிபதி gr swaminathan அவர்கள் அந்த மனுவை பேஸ் பண்ணி எப்படி ஆர்டர் போட முடியும் அப்படின்னா, அதற்கான பதிலாக நாங்கள் பெட்டிஷன்ல சொல்லியிருக்கிறோம், மனுவில் சொல்லலை, பெட்டிஷன்ல சொல்லியிருக்கோம் என்று சொன்னார்கள். அதே போல ஏற்கனவே நீதிபதி திரு வேணுகோபால் அவர்கள், அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்சு எல்லாமே சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்களே, என்ன செய்யறது, அந்த நீதிபதியில் தீர்ப்பெல்லாம் இருக்குதே என்று கேட்டதற்கு அதில் சொன்ன இடம் வேற, இதில் சொன்ன இடம் வேற அப்படின்னு சொன்னாங்க. சரி, 1990 உங்களுக்கு பேசிக்கான டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு கேட்குற போது 1996ஆம் ஆண்டு வந்த 1994 தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி கனகராஜ் அவர்கள் முன்பாக வந்து 1996 தீர்ப்பாகுது. அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்துத்தான் எங்கள் வழக்கு இருக்கிறது. அந்த தீர்ப்பில் பக்தர்கள் விரும்பினா கோயில் நிர்வாகம் இடத்தை தேர்வு செய்யலாம் என்று இருக்கிறது. அதுதான் நீதிபதி கேட்டார். அந்த தீர்ப்புல நீங்க சொல்றீங்க, அந்த தீர்ப்புல முதல் என்ன, முதல் டைரக்ஷன் என்ன, 1920-23 தீர்ப்பை வந்து மதிக்கணும். ரெண்டாவது என்ன, உச்சி பிள்ளையார் கோயில் தான் ட்ரெடிஷ்னல் பிளேஸ். மூணாவது என்ன, யாராவது பக்தர்கள் விரும்பினால் வேற இடத்துல ஏத்தன்னு விரும்பினா HRNC டெம்பிளோட நிர்வாகம் HRNC உயர் அதிகாரிகளை கலந்து முடிவெடுக்க வேண்டியது மூணாவது டைரக்ஷன். நாலாவது டைரக்ஷன் என்ன, அப்படி முடிவெடுக்கிற போது தர்கா இருக்கிறதாங்க என்பதை கவனத்தில் கொண்டு தர்காவிலிருந்து 15 மீட்டர் தாண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா தர்கா சொத்துலேருந்து 15 மீட்டர் தாண்டின்றதை அவர் கையில் எழுதியிருக்காரு, தர்காவுக்கு அலாட் பண்ண இடத்துல இருந்து. அதைத்தான் நேற்றைய தினம் வக்ஃபோர்டு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி தர்கா தரப்புலையும் சொன்னாங்க. தர்காவுக்கு அலாட் பண்ண இடம் எதுன்னு இன்னும் வந்து முடிவாகலை, அது டிஸ்பியூட்டு இடத்த அளந்தால் தான் தெரியும். அப்படின்ற போது இது எந்த இடத்துல வருதுன்னு எப்படி முடிவு பண்ண முடியும்? அப்போ நீதிபதி அவர்கள் கேட்டார், முடிவு பண்ண வேண்டியது யாருங்க? முடிவு பண்ண வேண்டியது டெம்பிள் தான். அதுதான் சிங்கிள் ஜட்ஜுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ டெம்பிள் தானே முடிவு பண்ண. 1996 தீர்ப்பின்படி கோயில் நிர்வாகம் தானே இப்போ முடிவு பண்ணியிருக்கு. ஆனால் இந்த இடம் தான் சரியான இடம், அவங்க முடிவு பண்ண இடம் சரியில்லை, அந்த இடம் தப்புன்னு நாங்கள் சொல்லலை. ஏற்கனவே 2014 தீர்ப்பில் அது ஆகமத்துக்கு முரணான்னு ஒருத்தர் வழக்கு, சுப்பிரமணியன் வழக்கு போட்டு அந்த வழக்கு தோத்துருக்கேன், தள்ளுபடி ஆயிருக்கேன், அதை டிவிஷன் பெஞ்சு உறுதி பண்ணியிருக்காங்களே என்று நீதிபதிகள் கேட்டார்கள். அதற்கு நாங்கள் ஆகமம்னு சொல்லலை, ஆகமன்ற ஸ்டாண்டை நாங்கள் இந்த கேஸில் எடுக்கலை, நாங்கள் இந்த கேஸில் எடுக்கிறது தீபத்தூண் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மொத்தமாக நீதிபதிகள் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து நீதிமன்றத்தில் மனுதாரர் தரப்பு முன்வைக்கலை. மனுதாரர் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இது சர்வே ஸ்டோன் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் சமணர் ஸ்டோன் சொல்கிறாங்க, கிரானைட் ஸ்டோன் சொல்கிறாங்க, அவங்களே மாறி மாறி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க என்ற வாதத்தை முன்வைத்தார்கள். பல்வேறு இடங்களில் உள்ள ஸ்டோன் உள்ள பிக்சர்லாம் நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இது அவர்கள் தரப்பு வாதமாக இருந்தது. குறிப்பாக 1923 தீர்ப்பு கிளியராக இருக்குது, 1996 தீர்ப்பு கிளியராக இருக்குது, மற்றபடி ரெஸ்டியூட் கேட்டாலாம் கிடையாது, முன் தீர்ப்பு தடை எதுவும் இல்லை என்ற வாதத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். அதற்கு பிறகு வக்ஃபோர்டு தரப்பில் அந்த இடம் மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம், அந்த தூண் இருக்கக்கூடிய இடம் எங்கள் சொத்துல தான் இருக்குது, வக்ஃபோர்டுன்னு அங்கே அதற்கான டாக்குமெண்ட் வச்சுருக்கோம் என்று வக்ஃபோர்டு தரப்பில் சொன்னாங்க. இப்போ நீதிபதி அவர்கள் திரும்ப இன்னைக்கு அவங்ககிட்ட கேட்டாங்க, மனுதார் தரப்பில் வக்ஃபோர்ட்லேருந்து சொல்கிறாங்க அமைதியான முறையில் பேசி அதை தீர்த்துக்கலான்றதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதற்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அமைதியான முறையில் பேசி தீர்ப்பது என்பது அது சாத்தியம் கிடையாது, அது காலம் கடந்துருச்சு, இனிமே அமைதியான முறையில் பேசுவதற்கான வாய்ப்புன்றது கிடையாது, இது ஒரு டாக்டிஸாக அவங்க டிலே பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க, அதனால் சமாதான பேச்சுவார்த்தை அப்படின்றதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை நீதிமன்றத்தில் நேரடியாக தெரிவித்து விட்டார்கள். இறுதியாக வக்ஃபோர்ட்டையும் மூத்த நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் அதை சொன்னார். அவங்க சமாதானத்துக்கு இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்கள் அதை சொல்கிறதுல ஒன்றும் பாயிண்ட் கிடையாது அப்படின்னு. இறுதியாக அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர் சங்கம் சார்பாக நான் வாதிட்டு சில ஆவணங்களை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்தோம். குறிப்பாக மனுதார் தரப்பு, ராம ரவிக்குமார் தரப்பு சில நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து அவர்கள் சொன்ன முறையில் சரியா இல்லை, ஃபேக்டை சரியாக ப்ரெசன்ட் பண்ணல, இன்கரெக்டாக இருக்குது என்பதை நாங்கள் நீதிமன்றத்திலே சுட்டி காட்டினோம். ரெண்டு விஷயம். ஒன்று, 2014 நீதிபதி வேணுகோபால் தீர்ப்பில் நீதிபதி வேணுகோபால் அவர்கள் தீர்ப்பில் 1996 தீர்ப்பையே சொல்லலை. மூத்த நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் என்ன கேட்டார்னா, 2014 இந்த பிரச்சனை வந்து மலை உச்சியில் ஏற்றணும்னு சொல்லி முடிவாயிருக்கு, நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கு, டிவிஷன் பெஞ்ச் அதை உறுதி செய்திருக்கிற போது நீங்கள் எப்படி திரும்ப ரெஸ்டியூடிகேட்டா வருமே, எப்படி முன் தீர்ப்பு தடை வருமேன்னு கேட்டார். அதற்கு ராம ரவிக்குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதற்கு பிறகு பேசிய மூத்த வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, 1996 தீர்ப்பை நீதிபதி திரு கனகராஜ் அவர்கள் தீர்ப்பை நீதிபதி திரு வேணுகோபால் அவர்கள் முன்பு யாருமே சமர்ப்பிக்கவில்லை, அதனால் அவர் அதை கன்சிடர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னார். இது தவறான வாதம், நீதிமன்றத்தில் தவறான தகவல்களை சொல்வது என்ற அடிப்படையில் நான் அதற்கு பிறகு ரிப்ளை பேசுகிற போது அதை எடுத்து என்ன அங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நான் நீதிமன்றத்தில் சொன்னேன். அது தர்கா தரப்பிலே தாக்கல் செய்த டைப் செட்டில் பக்கம் 272 நீதிபதி திரு வேணுகோபால் அவர்கள் வழங்கிய தீர்ப்பு 4/12/2014 தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் 19-371/2014. அந்த வழக்கை தொடுத்தவர் அகில பாரத இந்து மகாசபையின் துணைத் தலைவர் கணேசன் என்பவர். அந்த வழக்கில் தற்போது நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு புகழேந்தி அவர்கள் ஸ்பெஷல் ஜிபியா ஆஜராயிருக்கிறாரு. டெம்பிள் அதில் இருக்கிறாங்க, திருப்பரங்குன்றம் இன்ஸ்பெக்டர், எஸ்பி எல்லாம் இருக்கிறாங்க. அந்த வழக்கில் ஒரு மூணாம் பக்கத்தில் 1996 தீர்ப்பு குறித்து வருது. இதான் அங்கே இல்லை, அந்த ஜட்ஜ் முன்னாடி சொல்லணும்னு சொன்னாங்க. ஆனால் சொல்கிறாங்க, the primordial stand taken on behalf of the petitioner, Hindu மகாசபையோட கணேசன் அவர்கள் நீதிமன்றத்தில் என்ன சொல்றாருன்னா, is that the order of this court dated 21/11/1996 in WP 1888/4 of 1994, 1996 தீர்ப்பு between Hindu Bhakta Gnana Sabai state committee represented by its president Thiagarajan versus the Union of India and 8 others has not been given effect to by the respondents. In fact, in the said order, in paragraph 10 and 11, it is observed and held as follows அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, இந்து மகாசபையிலிருந்து 1996 தீர்ப்பை கோயில் நிர்வாகம் முறையாக அமல்படுத்தவில்லைன்னு சொல்லி அந்த தீர்ப்புல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றத அவங்களே சொல்றாங்க. ஆனா நீதிமன்றத்தில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தீர்ப்பையே அந்த நீதிபதி கொடுக்கல, கொடுத்துருந்தா அவர் மாத்தி எழுதியிருப்பாரு, அதனால ரெஸ்யூடிகேட்டா வராது, முன் தீர்ப்பு தடை வராதுன்றாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நீதிபதி டிஸ்கஸ் பண்றாரு. பேரா 10, 1, 2, 3, 4 எல்லாத்தையும் அதுல சொல்றாரு. அதை டீட்டெயிலாக அது மட்டும் இல்லை, இந்த தீர்ப்பு 1996 தீர்ப்பு சொல்றாரு, 1923 தீர்ப்பு சொல்றாரு, 1931 பிரிவி கவுன்சில் தீர்ப்பை சொல்றாரு. இதையெல்லாம் சொல்லிவிட்டு நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இறுதியாக பேரா 28ல In this connection, it is not out of place for this court to make a significant mention that it is represented on behalf of the respondents number 1 and 2 that the temple administration alone will light Deepam on the top of the mandapam of Uchi Pillaiyar temple on the eve of Mahadeepam festival in Thiruparankundram Murugan temple. கோயிலோட கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் என்னன்னா, உச்சிப்பிள்ளையார் கோயில் மண்டபத்தில் உச்சிப்பிள்ளையார் கோயில் தீபத்தூணில் கோயில் நிர்வாகம் சார்பிலே தீபம் ஏற்றுவதுதான் கோயிலோட பாரம்பரிய தொடர் வழக்கம் என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு, அஸ் பர் யூஸ்வல் ப்ராக்டிஸ், வழமையான முறைப்படி, it is also the stand of the respondent 1 and 2 that from the year 1994 onwards cadres of Hindu Munnani are urging to have the Deepam lighted in the stone pillar of top of the hill which is situated very near to Sultan Sikandar Auliya Dargah. 1994ல இருந்து இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் தர்கா அருகிலே இருக்கக்கூடிய தூணில், கல் தூணில், அன்னைக்கு அவங்க சொல்லியிருக்கிறது அது கல் தூண், கல் தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இந்து முன்னணியோட 1994ல இருந்து கோரிக்கை என்று சொல்லியிருக்கிறார். இதே தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. கடைசியா இந்த result the writ petition is டிஸ்மிஸ்டுன்னு சொல்லியிருக்காங்க. கோயில் தான் அதை முடிவு பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் அவங்க கேட்ட இடம் எதுன்னா, குதிரை சுனை திட்டு என்ற இடத்த கேட்குறாங்க. இப்போ இந்த தீர்ப்புல ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று, இந்து மகாசபா கேட்குற இடம் குதிரை சுனை திட்டு. குதிரை சுனை திட்டு எங்க இருக்கு? அது நடுவில் இருக்கு, மலை உச்சியில கிடையாது. தர்காவுல இருந்து 300 மீட்டர் தாண்டி இருக்கு. அங்க ஏத்துனா போதும் இந்து மகாசபா கேட்குறாங்க. இந்து முன்னணி என்ன சொல்றாங்க? மலை உச்சியில தர்கா பக்கத்துல இருக்க தூண்ல தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நீதிபதி தள்ளுபடி செய்திருக்கிறார் 2014ஆம் ஆண்டு. ஏற்கனவே நீதிபதி இதே கோரிக்கையை தள்ளுபடி செய்திருக்கிற போது நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் அதே கோரிக்கையை எடுத்து எப்படி விசாரிக்க முடியும்? இதான் நம்ம நீதிமன்றத்துல ஏற்கனவே சொன்னது. இன்னைக்கு திரும்ப அதை வலியுறுத்தி இருக்கிறோம். இன்று நாம் வலியுறுத்தி திரும்ப கடைசியா எங்கள் தரப்பு ரிப்ளைல ஏற்கனவே இதே கோரிக்கை இந்து முன்னணி அதே இடத்துல தான் கேட்டிருக்காங்க. தர்கா பக்கத்துல இருக்க ஸ்டோன்ல தான் இன்னைக்கு கேட்குறாங்கல்ல தீபத்தூண்னு, இது ஸ்டோன் பில்லர் தான் சொல்லியிருக்காங்க அங்க. இந்த பெட்டிஷன்ல, ராம ரவிக்குமார் பெட்டிஷன்ல ஸ்டோன் பில்லர், அதே ஸ்டோன் பில்லர்ல ஏற்ற கேட்டு அது ரிஜெக்ட் ஆன பிறகு மறுபடியும் எப்படி வர முடியும்? அதை உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குல சொல்லியிருக்கிறாங்க.
முன் தீர்ப்பு தடை என்பது மிக தெளிவாக அமலாகும். ஒரு வழக்கை ஒரு முறை எடுத்து அதில் எல்லா கிரவுண்டும் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வருஷ வருஷம் ஒரு ஒரு வழக்கு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அப்படி போட்டுக்கிட்டு இருந்தால் அது செல்லாது என்பதுதான் உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் சொல்லியிருக்கு. ஒரு இஷ்யூவை ரீஎஜிடேட் பண்ண முடியாது, இன்டைரக்ட் வேலையும் பண்ண முடியாது, மறுபடியும் வழக்கு போட முடியாது, மாற்று வழியில் நீங்கள் பண்ண முடியாது என்பதுதான் சொல்லியிருக்கிறார்கள். அதை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகளுக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும், இந்து முன்னணி எடுத்த நிலைப்பாடை நீதிமன்றத்தில் நாங்கள் சொன்னோம். 1996 தீர்ப்பு எங்களுக்கு சாதகம், 1996 தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக இருக்கு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். 1996 தீர்ப்பு என்பது இந்து முன்னணியிலிருந்து வெளியே வந்தவர், அவங்க சொல்றாங்க வெளியேற்றப்பட்டவர், அவங்க தொடுத்த வழக்கு, தியாகராஜன் என்பவர் தொடுத்த வழக்கு. அதுல இந்து முன்னணியோட தலைவர் ராமகோபாலன் அவர்கள் ஏழாவது எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஏழாவது எதிர்மனுதார் ஃபைல் பண்ண கவுண்டர் அஃபிடவிட் அதில் சொல்லியிருக்கிறாங்க. பேரா 8ல் Mister Kannan learned counsel appearing for the seventh respondent filed a counter affidavit என்று பதில் மனுவை சொல்லி நீதிபதி அவர்கள் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு வராங்க. அதில் according to the seventh respondent Thiru Ramagopalan அவர்கள், இந்து முன்னணி அமைப்பு தான் கிட்டத்தட்ட 25 வருஷமா கார்த்திகை தீபம் பிரச்சனைக்கு அவங்க தான் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. ராம ரவிக்குமார் அவர்களுக்கும் அந்த போராட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் என்னைக்கு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாருன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்து முன்னணியோட மாற்று கருத்து இருந்தாலும் அவர்கள் தான் தொடர்ந்து 20 வருஷமா இந்த பிரச்சனையை பண்றாங்கன்னு மதுரையில் எல்லாருக்கும் தெரியும். அவங்க ஸ்டாண்ட் என்ன? அவங்க stand according to the seventh respondent there is a stone deepam pillar near Kasi Viswanathar temple and it is only in that place deepam was being lighted every year. என்ன சொல்றாங்க? காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துல ஒரு கல் தூண் அல்லது தீபத்தூண் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அங்கதான் கார்த்திகை தீபம் ஏற்றுவது வழக்கம். இதை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறது யாரு? திரு ராமகோபாலன் அவர்கள். இந்து முன்னணியோட ஸ்டாண்டா தான். உச்சியில் ஏற்ற வேண்டும் என்பது அவங்க ஸ்டாண்டு கிடையாது. காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தூணில் தான் ஏற்ற வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்லியிருக்கிறாங்க? It is also contended that there can be no judicial interference with the mode and place of worship. நீதித்துறை இதில் தலையிட தேவை கிடையாது. நீதித்துறை தலையிட்டு வழிபாட்டு முறையில் நீதிமன்றம் தலையிட வேணாம் என்று நீதிமன்றத்திலே ராமகோபாலன் சார்பில் ஏழாவது ரெஸ்பாண்டா கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க.
இதுதான் நீதிமன்றத்தில் அவர்கள் சொல்லியிருக்கிறது. அப்போ இப்போ எத்தனை பிளேஸ் வருது? ஒன்று உச்சிப்பிள்ளையார் கோயில் மண்டபம், அடுத்து காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில் உள்ள தூணு, அப்புறம் குதிரை சுனை திட்டு, இப்போ தர்கா பக்கத்தில் இருக்க ஒன்று, மலை உச்சின்னு ஒன்று, ஒரு 5 இடங்கள் வருது. இதில் எந்த இடம் வந்து புனிதமானது, எந்த இடத்துல ஏற்றுறதுன்னு யார் முடிவு பண்ண முடியும்? நாளைக்கு இன்னொரு பக்தர் வருவார், இந்த இடத்துல வேணாம் இன்னொரு இடம் தள்ளி ஏற்றுங்க அப்படின்னு சொன்னால் அதை கேட்க முடியுமா? அது கேட்க முடியாது. அப்போ நீதிமன்றத்தில் பல்வேறு நிலைப்பாடுகள் 1996 எடுக்கப்படுது என்பதை இன்று நீதிமன்றத்தில் நாங்கள் சுட்டி காட்டினோம். இறுதியாக நீதிமன்றத்தில் நாங்கள் ஒரு டைப் செட் வந்து தாக்கல் பண்ணோம். அந்த டைப் செட்டில் வந்து 2 விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த 2 விஷயம் என்னன்னா, அதாவது இந்திய சர்வே துறை 1899 வெளியிட்ட ஆவணம். அந்த ஆவணத்தில் name of station or point அப்படின்றதுல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க, latitude, longitude, height of station எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அதில் சிக்கந்தர் மலையில் ஒரு சர்வே ஸ்டேஷன் இருக்கிறது என்பதை 1899ஆம் ஆண்டு வெள்ளையர் காலத்து ஆவணம். இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு தெரியாத வெள்ளையர்கள் இதெல்லாம் தொகுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டுக்கு பேர் வந்து இப்போ நான் காட்டுற டாக்குமெண்ட் தான் அது, the Great Trigonometrical Survey of India, principal and secondary stations and other fixed points of இந்த சதர்ன் ரீஜன் என்பதை போட்டு 1899 அந்த ஆவணத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆவணத்தை நாங்கள் நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் பண்ணோம். அதில் 2 பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க. எந்த இடம்? 2 இடம். ஒன்று, 2 ஸ்டேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று, name of the station or point district, Madurai டிஸ்ட்ரிக்டில் Sikandar Malai number 1, Sikandar Malai number 2. Sikandar Malai number 1ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, an isolated rocky hill about 550 to 600 feet high and on the high road from Madurai to Sevalpatti. இப்படி அந்த இடத்த பற்றியான டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் north east of the town of Thirumangalam taluk Madurai, Thirumangalam taluk Madurai, இதெல்லாம் சொல்லிட்டாங்க. The station is marked by a circle and dot engraved on the rock towards the north west side of the summit and about 50 yards of the mosque on the top of the hill, 1871. இது ஹைட் எவ்வளோ இருக்குன்னா 1052 அடி ஃபீட்டில் உயரத்தில் மாஸ்க் பக்கத்தில் 1871 ஒரு சர்வே ஸ்டேஷன் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது ஸ்டேஷன் எங்கன்னா, on a well known rocky hill about 53 yards in Sikandar Malai The station is marked nearly in the center of the platform of the mosque on the summit of the hill. இது எப்போ உருவாக்கப்பட்டன? 1808 to 9. அதில் எங்கே சொல்கிறாங்கன்னா, the station is marked in the center of the platform of the mosque on the summit. மாஸ்கோட அவங்க இடத்துல அவங்க பிளாட்ஃபார்மில் நடுவில் இருக்குது. மாஸ்க் இடத்துல இந்த சர்வே ஸ்டோன் இருக்கிறது என்பதை 1899இல் பிரிட்டிஷ் காலத்து ஆவணங்கள் மிக தெளிவாக சொல்கிறாங்க. இதை நாங்கள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கிறோம். அடுத்து அவங்க மட்டும் இல்லை, நமது ஒன்றிய அரசு 2022இல் அப்துல் ஜப்பார் என்பவர் ஒரு RTIயில் மனு கேட்க சொல்கிறார். இதான் அவர் அனுப்புகிற மனு. அதில் திருப்பரங்குன்றம் மலை மேல் உள்ள சிக்கந்தர் தர்காவின் மலை உச்சியில் சர்வே ஆஃப் இந்தியா இண்டஸ்ட்ரி எஸ்டேட்டின் சர்வே ஜிஜி ஸ்டேஷன் நிறுவப்பட்ட தகவல் தந்து உதவுமாறு கேட்கிறேன்னு சொல்லி 2-3 தகவல் கேட்குறாரு. அதில் 2 தகவல் ஜிடி ஸ்டேஷன் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது, எத்தனை ஜிடி ஸ்டேஷன் உள்ள அந்த மேப் கொடுங்கன்னு கேட்குறாரு. இதற்கு survey of India, government of இந்தியாவோட சர்வே ஆஃப் இந்தியா அவர்கள் தரப்புலேருந்து பழனிமுத்து என்பவர் ஆஃபீஸர் சர்வேயர், அவர் 21 மார்ச் 2022 தகவல் கொடுக்குறாரு. அவர் எங்கேருந்து தகவல் எடுக்கிறார்? அந்த information received from GNRB Dehradun is given below. டேராடூனில் உள்ள சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த ஆவணங்களை வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்குறோன்னு சொல்லி 2 தகவல் சொல்கிறாங்க. முதல் தகவலுக்கு hill stations were established in the year 1809 and 1871 as per records. Two number of hill station are there as per records. 1808-9 ஒரு ஹில் ஸ்டேஷன் உருவாக்கப்பட்டது, சர்வே ஸ்டேஷன். அடுத்து 871 உருவாக்கப்பட்டது. 2 அங்கே இருக்கு என்று 2022 இன்றைய ஒன்றிய அரசின் சார்பில் இந்த தகவல் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ வெள்ளையர் காலத்தில் கொடுத்த தகவலும் இன்னைக்கு கொடுத்த தகவலும் ஒன்றா இருக்குது. இப்போ அது சர்வே ஸ்டோன் தான் என்பதற்கான கிளியரான ஆதாரங்கள் இருக்குது. இதை இன்று நீதிமன்றத்திலே நாங்கள் முன்வைத்தோம். அப்போது நீதிபதி அவர்கள் இப்போ சர்வே ஸ்டோன் அப்படின்றத வந்து கவர்மெண்ட்டே இதுவரை கிளியராக சொல்லாத போது நீங்கள் எப்படி சொல்கிறீங்க என்று கேட்டார். இப்போ நான் அதுக்கு என்ன பதில் சொன்னேன்னா, அதாவது கோயில் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் ஆஜரானார். அவங்க 3 ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஒன்று கிரானைட் ஸ்டோன், இன்னொன்று சர்வே ஸ்டோன். ஒருபோதும் அது கார்த்திகை தீபத்தூண் இல்லைன்னு சொல்லிட்டாங்க முத நாளில். ரெண்டாவது நாள் பேசிய மூத்த வழக்கறிஞர் ஜோதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அது சமணர் காலத்து தூணாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டெம்பிள் 3 ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அவங்க எடுத்த ஒரு ஸ்டாண்டு எழுத்துப்பூர்வமாக ரிட்டன் நோட்ஸாக நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபைல் பண்ண நோட்ஸில் திரு மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் அதை வாட்சே காட்டினார். அது ஒன்று கிரானைட் ஸ்டோன் அல்லது சர்வே ஸ்டோன், ஆனால் தீபத்தூண் கிடையாது அப்படின்றது ஸ்டேட் அதை எழுத்துப்பூர்வமாக எடுத்திருக்கிறாங்க. அவர்கள் எடுத்த நிலையிலேருந்து அதுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் கொடுக்குறோம், கவர்மெண்ட் இதுவரை கொடுக்கல. எனவே நாளையாவது அரசாங்கம் இதை கொடுக்குறோன்னு சொல்லி முடிச்சாச்சு இன்றைக்கி எங்கள் வாதங்களை. அரசுக்கு என்ன நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்னா, நாளையாவது இந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் அரசு சார்பில் ஏஜி நாளைக்கு பேசுகிறாரு, பேசுகிற போது அரசு சார்பிலே சமர்ப்பிப்பாங்களா? நாங்கள் என்னதான் இருந்தாலும் தனிநபர்கள், நாங்கள் கொடுக்குற ஆவணங்களை நீதிமன்றம் ஓரளவுக்கு தான் பரிசீலிப்பாங்க. ஆனால் அரசாங்க தரப்புலேருந்து கிளியராக ஸ்டாண்ட் எடுத்து அவங்க செஞ்சால் சரியாக இருக்கும். இப்போ தேவையில்லாத ஒரு குழப்பத்தை அன்னைக்கு அவர் ஜோதி அவர்கள் பேசுகிற போது முருகனுக்கு 2 மனைவி இருந்தால் இப்படியா, சமணர் மலை இப்படியெல்லாம் தேவையற்ற பேச்சுக்கள், ஒரு சிக்கலான பிரச்சனை இல்லை, அதெல்லாம் தவிர்க்கணும். கிளியரான ஸ்டாண்டை கவர்மெண்ட்ல இருக்கு. என்ன ரெக்கார்டு இருக்குது, ரெக்கார்டில் இருக்கிறத போட வேண்டியானே, ரெக்கார்டில் இருக்கிற நீதிமன்றத்தில் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? கிளியரான ஸ்டாண்ட் நீங்கள் எடுக்காதனால தான் இன்னைக்கு அவங்க தரப்புல என்ன சொல்கிறாங்க, ஒரு கிளியர் ஸ்டாண்டை கவர்மெண்ட் சொல்ல 3 நாள் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்காவது ரிப்ளைல நம்ம தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் அவர்கள் இதை கிளியர் பண்ணுவாரா அப்படின்றது நாளை கிளியர் பண்ணணுன்றதான் கோரிக்கை வைக்கிறோம். அடுத்து இன்றைய தினம் அந்த கண்டெம்ட் வழக்கு 9/1க்கு வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தலைமைச் செயலர் அவர்கள் காணொலி வாயிலாக ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் மதிப்புக்குரிய நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் பல்வேறு நீதிமன்ற உத்தரவுகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லையே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு எங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையெல்லாம் இருக்குது, எனவே நீங்கள் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குன்னு பதில் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே தலைமைச் செயலர் அவர்கள் எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக என்னன்னு கொடுங்க, நாங்கள் எழுத்துப்பூர்வமாக பதில் நாங்கள் அதுக்கு கொடுக்குறோம் என்று தலைமைச் செயலர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். நேற்று ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விகாஸ் சிங் அவர்கள் நீதிமன்றத்தில் அவரும் தலைமைச் செயலருக்காக ஆஜராகியிருக்கிறார். இப்போ நீதிமன்றத்தில் நேற்று நீங்கள் கோர்ட்டில் எப்படி அப்படி எலெக்ஷனில் நிற்க போகிறேன்லாம் சொல்லலாம் என்று நீதிபதி கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த வழக்கு 9ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டு விட்டது. அதனால் கண்டெம்ட் வழக்கு 9ஆம் தேதி போயிடுச்சு. நாளைய தினம் ஏஜி அவர்கள் பதில் சொல்லி இன்னும் ஒரு சில ரிப்ளை சொன்னாங்கன்னா நாளைய தினம் இந்த வழக்கு தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட வாய்ப்பு இருக்கு.